என் பெயர் பொன் வள்ளுவன். பத்திரப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக பணிபுரிகிறேன். ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இந்து தமிழ் திசை சுற்றம் சுகாதாரம் குறித்து ஒரு விழிப்புணர்வு தொடரை வெளியிட்டது. அந்த விழிப்புணர்வு தொடரை 13 வாரங்களாக என்னுடைய பள்ளி மாணவர்களுக்கு பங்கேற்க வேண்டும் என்பதற்காக ஏப்ரல் 14 வெளியிட்ட செய்தித்தாளை 100 செய்தித்தாள்களை பெற்று வந்து அனைத்து குழந்தைகளும் கொடுத்து இதற்கான பயிற்சியை பெற வேண்டும் என்று பள்ளியிலே கூறினேன். அதன் பிறகு கோடை விடுமுறை விட்டதால் செய்தித்தாட்களை பெற்று வந்து இல்லங்கள் தேடி குழந்தைகளுக்கு கொடுத்து பயிற்சி கொடுத்தேன். மீண்டும் பள்ளி ஜூன் மாதம் தொடங்கும்போது மீண்டும் செய்தித்தாளை பெற்று வந்து பள்ளியில் கொடுத்து மீண்டும் பயிற்சி கொடுத்து செய்து வந்தேன். இதன் மூலமாக எங்கள் பள்ளி குழந்தைகள் 3 பரிசு பெற்றுள்ளனர் என்பது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. அது இல்லாமல் சுத்தம் சுகாதாரம் குறித்து 13 வாரங்களாக இந்து தமிழ் திசை வெளியிட்ட செய்தித்தாளில் கொடுக்கப்பட்டுள்ள அத்தனை விஷயங்களும் குழந்தைகளுக்கு காலை நடக்கும் வழிபாட்டிலே தெரிவித்து ஒவ்வொரு குழந்தைகளும் சுத்தம் சுகாதாரம் குறித்து விழிப்புணர்வை பெறச் செய்தேன். மட்டன், பால், பருப்பு, உருளைக்கிழங்கு, திராட்சை, சிக்கன், மாங்காய். இது செடியில எதெல்லாம் காய்க்குதுன்றதை மேல இருக்கிற படத்தை கீழே வந்து எழுதணும். இந்து தமிழ் திசை வெளியிட்ட அந்த 13 வார தொடர்களையும் ஒரு சிறு தொகுப்பாக சேகரித்துள்ளேன். 13 வாரங்களுடைய தொகுப்பையும் எங்கள் பள்ளி குழந்தைகளுக்கு இந்த பள்ளி குழந்தைகள் மட்டுமில்லாமல் இனி வரும் குழந்தைகளும் தொடர்ந்து சுகாதாரம் குறித்து விழிப்புணர்வை பெற வேண்டும் என்பதற்காக அதனுடைய தொகுப்பையே சேகரித்து வைத்துள்ளேன்.
சுத்தம் சுகாதாரம் என்ற இந்த தொடரை தொடர்ந்து எங்கள் பிள்ளைங்களுக்கு கண்டுபிடிச்சி அதை வாசிக்க வைத்து டெய்லி நாங்கள் வாரத்தில் முதல்ல திங்கக்கிழமை வந்த உடனே பிள்ளைங்களை இதை முழுதுமாக வாசித்து அதை விளக்கத்தை சொல்லி கொடுத்த பிறகு அந்த பிள்ளைங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் இந்த கிராமத்து பகுதியில் சுகாதாரத்தை பற்றி தெரியல, தன் சுத்தத்தை பற்றி தெரியாமல் இருக்குது, தன் சுற்றுப்புற சுத்தத்தை பற்றி எல்லாமே இந்த பகுதி ஒவ்வொரு வாரமும் ஒரு முக்கியமாக ஒரு கருத்தை பற்றி அவங்களுக்கு அதை கற்றுக்கொள்றதுக்கு ஒரு நல்ல பயிற்சியாக இருந்ததுங்க. இதை வினாடி வினா போல் இருக்கும்போது இதை சிந்திக்க வைக்குது, பிள்ளைங்களை சிந்திக்க வச்சு அதனுடைய கருத்து அவங்க மனதில் பதிஞ்சிச்சுங்க.
ஒவ்வொரு வாரமும் QR கோடு கொடுக்கப்பட்டு ஒரு 5 பாடல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த 5 பாடல்களை படித்து அறிந்து கொள்வதை விட கேட்டு அறிந்து கொள்வதில் குழந்தைகள் வந்து எளிமையாக புரிந்து கொண்டு சுத்தம் சுகாதாரமாக இருப்பது குறித்து நல்ல ஒரு கருத்தை உள்வாங்கி உள்ளனர். இந்து தமிழ் திசையும் டெட்டாலும் முக்கிய பங்கு வகித்து பள்ளி குழந்தைகளுக்கு தமிழ்நாடு முழுக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தியது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த 2 இந்து தமிழ் திசைக்கும் டெட்டாலுக்கும் எங்களுடைய பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுத்தம் சுகாதாரம் விழிப்புணர்வு தொடரால் ஏற்பட்ட விழிப்புணர்வால் எங்கள் பள்ளியையும் எங்கள் வீட்டையும் எங்கள் ஊரையும் தூய்மையாக வைத்துக்கொள்ள உறுதிமொழி ஏற்கிறோம்.